ஆமாம் சார், கரெக்டாக. ஓகே.
மைலாஞ்சி. ஆ சரிங்க சார், சரிங்க சார். சார் இப்போ எங்க இருக்கீங்க சார்?
Okay, ready.
Okay.
வணக்கம். நமது மண்ணின் மைந்தர் டாக்டர் ப அர்ஜுனன் சார் அவருடைய பட தயாரிப்பில் மைலாஞ்சி என்ற படம் இன்று தமிழகம் எங்கும் நூத்தி அறுபது தியேட்டர்களில் வெளியிட்டுள்ளார்கள். இன்று நமது RAJAPALAYAத்தில் நமது ரேடியன்ஸ் கேலக்சியில் படம் துவங்க உள்ளது. அதற்காக லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப், வர்த்தக சங்கத்தின் சார்பாக நமது முக்கிய பிரமுகர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். நாங்கள் அனைவருமே டாக்டர் அர்ஜுனன் சாருடைய நெருங்கிய நண்பர்கள். அவருடைய சமூக சேவை பணிகளுக்கும் ஐயன் திரு திருவள்ளுவர் நற்பணி மன்றத்திற்கும் மற்ற எல்லா காரியங்களுக்கும் நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்தியவர் வந்து லயன் பி எம் ராமராஜ் வர்த்தக சங்க தலைவர் மற்றும் வி கே பீமராஜா அவர்கள் எங்களை வந்து டாக்டர் அர்ஜுனனுடைய நற்பணிகளை துவக்கி வைத்தார்கள். அவர் கொண்டு எங்களை அறிமுகப்படுத்தினார்கள். நல்ல முறையில் இந்த படம் வந்திருக்கிறது. உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். நீங்கள் படம் பார்ப்பது மாத்திரம் பத்தாது, நீங்கள் ஒரு நூறு பேரிடாவது போய் சொல்லி மற்றவர்களை படம் பார்க்க வச்சு அவர் தொடர்ந்து படங்களை, நல்ல கருத்துள்ள படங்களை, ஒரு காதலை வந்து இன்னைக்கு காதல் வந்து வேற மாதிரியா போயிருது. உன்னதமான காதல், மே மேன்மையான காதல், தன்மையான காதல், அந்த மாதிரி நல்ல முறையில சமூக அக்கறையோடு எடுத்த படம் அது. அது தொடர்ந்து அவர் எடுக்கிறதுக்காக வேண்டி உங்களுடைய ஒத்துழைப்புகள் ரொம்ப தேவை. அதை வந்து அவர் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாங்க டாக்டர் அர்ஜுனன் சார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய சுந்தர் சார் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய நமது முரளி அவங்களுடைய துணைவியார் வந்திருக்காங்க, அவர் பையன் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நமது நண்பர்களுடைய சார்பில் உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். அதுபோல ரசிக பெருமக்களுக்கு அனைவரும் நன்றாக இதை ரசித்து மற்றவர்களுக்கு கூறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இதற்கு வந்து லயன்ஸ் முன்னாள் கவர்னர், அதே போல ஆனந்தாஸ் குழுமத்துடைய தலைவர் வந்து வந்திருக்காங்க, லயன் எம்பி சந்தனராஜா அவர்கள். அதே போல ஃபேஷன் வேர்ல்டுடைய ஓனர் வந்து நமது ரொட்டேரியன் ரோட்டரி கிளப்புடைய துணை ஆளுநர் திரு குமார் அவர்கள் வந்திருக்காங்க. அதே போல இங்க வந்து அலையன்ஸ் கிளப் கவர்னர், ரோட்டரி இது Lions Club of Rajapalayam town chartered president, அதே போல ஒரு இருநூத்தி இருபது கண் சிகிச்சை முகாம் நடத்தின பெருமையுடைய சொந்த அண்ணன். அதே போல பாரதி பீமராஜா காம்ரேட், அந்த பொது காரியங்களுக்காக பல முறை சிறை சென்றவர், பல இடங்களுக்கு இது பண்ணவங்க. பீமராஜா நம்ம அர்ஜுன் அர்ஜுன் சாருக்கு அவங்களுக்கு நெருங்கிய நண்பர். அதே போல அங்க வந்து நமது இந்த தியேட்டர் அருமையான தியேட்டர். அவர் சார் வந்து ஆ ராம் பிரகாஷ் இந்த தியேட்டரை வந்து லீஸ் எடுத்து நடத்துறது வந்து ராம் பிரகாஷ்ங்கிறட்டு நான் நைனாட்ட நேற்று பேசினேன். ரொம்ப அருமையா ப வந்து பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்களுடைய குடும்ப நண்பர் நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா என்னுடைய தகப்பனார் தாமோராஜாவுடைய உற்ற பையன், அவர் நாலாவது பையன் அவர். அந்த வெங்கடேஷ் சார் வந்து எல்லா தியேட்டர்களையும் நல்ல முறையில நல்லா இது பண்ணியிருக்காங்க. அதே போல இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த படத்தை துவக்கி வைப்பதற்காக இந்த பச்சை கொடி அசைத்து காட்டியவுடன் படத்தை வந்து வெளியிட ஆரம்பிச்சுவாங்க. அவர் மேன்மேலும் பல படங்களை எடுத்து நம்ம ராஜபாளையத்துக்கு ராஜபாளையத்துக்கு பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நல்ல மனசுக்கு நல்ல காரியங்கள் தான் நடக்கும். இப்பொழுது படம் திரையில திரையிடப்பட உள்ளது. நீங்கள் அனைவரும் கண்டுகளித்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய பேர் அக்ரி டி சுப்பிரமணியம். நகைச்சுவை மன்றத்தில் நான் செயலாளராக இருக்கின்றேன். வந்து நம்ம சந்திரராஜா வந்து தலைவராக இருக்கின்றார்கள். அது மாதிரி பி எம் ராமராஜ் அவர்கள் பேட்டர்னுக்காக இருக்கின்றார்கள். அனைவரும் டாக்டர் அர்ஜுனுடைய நெருங்கிய நண்பர்கள். நன்றி.
என் கணவர் பதினெட்டு வயசுல இருந்தே.
மைலாஞ்சி சூப்பர் சூப்பர்.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா எப்படி இருக்கு படம்?
படம் சூப்பர்.
மேடம் படம் எப்படி இருக்கு?
தான் முக்கியம், அழகு முக்கியம் இல்லை அப்படிங்கிறது. உண்மையான காதல் வந்து ஒரு கணவன் படிய அந்த அம்மா செய்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு. நன்றி.
Super sir, super sir.
Sir படம் சார் படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பரான ஒரு காதல் காவியம். அதாவது ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த காதல் காவியம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு என்டர்டைன்மெண்ட் படம், ரொம்ப அருமையாக இருக்கு.
பாட்டு சூப்பராக ரொம்ப அருமை சார்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. லவ் சூப்பராக சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு.
சார் படம் எப்படி இருக்கு?
நாளைக்கு லவ் சொல்லிடலாம்.
படம் சூப்பர். மேம்
சூப்பரா இருக்கு. காதலை வித்தியாசமான முறையில காமிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரான படம் இருந்துச்சு. சூப்பர். கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
மேம் படம் எப்படி இருக்கு?
மருதாணி எப்படி தூய்மையானதோ அதே மாதிரி இந்த காதலும் தூய்மையானது.
அருமையான படம். ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் எவ் ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரம் எப்படி போச்சுன்னு எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. மென்மேலும் இந்த மாதிரி வெற்றி படங்கள் கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
Sir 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 thank you sir.
இந்த படம் நல்லா தான் இருக்கு. ஒரு புதுமுகத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு அருமையான படம், மென்மையான படம் எடுத்திருக்காங்க.
Right sir, thank you sir. வாழ்த்துக்கள். எல்லாம் பேட்டியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க சார்.
மியூசிக்கு, ஃபோட்டோகிராஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது. பாடல்கள் அருமை சார். பார்க்கலாம், ஒரு வாட்டி நல்லா பார்க்கலாம், நல்லா ரசிச்சு பார்க்கலாம்.
Thank thank thank
okay.
படம் ரொம்ப சூப்பருங்க. ஒரு அவர் சார் சொன்ன மாதிரியே மேன்மையான மென்மையான தன்மையான ஒரு நல்ல ஒரு காதல் படம். எந்த வித வன்முறையும் இல்லாமல் நல்ல ஒரு சீனரின்னா இந்த மாதிரி சீனரி பாலு மகேந்திராவுடைய பிரதிபலிப்பு இதில் இருந்தது. படம் போனதே தெரியல, டைம் வந்து அவ்வளோ ஸ்பீடாக போனது. ஒரு ஒரு காதலுக்கு உருவ தோற்றமோ அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையான ஒரு இதை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு விரசம் இல்லாத ஒரு நல்ல படமாக எடுத்திருக்காங்க. இளையராஜா வந்து பின்னி எடுத்துட்டார் எல்லா பாட்டும், மெலோடியஸ் சாங்ஸ் எல்லாமே, சீனரிஸ்லாம் சும்மா சொல்லக்கூடாது. நல்லா ஊட்டியில் நம்ம நேரடியாக பார்த்த மாதிரியே ரொம்ப அருமையாக வந்து நல்லா எடுத்திருக்காங்க. டாக்டர் அர்ஜுனன் சாருடைய முயற்சிக்கு அஜய் பாலாவும் இளையராஜாவும் நல்ல மெருகு ஊற்றி ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி பார்த்த மாதிரி ஒரு உணர்வுகள் எங்களுக்கு வந்திருக்கு. இந்த படம் நல்லா ஓடும். அது படம் தொடர்ந்து வெற்றி விழா வர்றதுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
அண்ணா மியூசிக் தான் சார்.
ஆ பின்னி எடுத்துட்டாங்க மியூசிக்.
ஐயோ.
ஆக்சுவலா மூவி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் குட்டா இருந்துச்சு. லொக்கேஷனோடயும் சரி, மூவியோடயும் சரி, நல்லா கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த க்ரீனரி எல்லாமே நம்ம மியூசிக்கை வந்துட்டு ஃபீல் பண்ண வச்சுச்சு. ஆஹ் ஒவ்வொரு ஆங்கிள்ஸும் சரி, லொக்கேஷன்ஸும் சரி, எல்லாமே வந்துட்டு நமக்கு ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆஹ் மொத்தத்துல வந்துட்டு ஒரு ஃபீல் குட்டா இருந்துச்சு நமக்கு மூவி பார்க்க.
சினிமாட்டோகிராஃபி விஷுவல்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆஹ் இளையராஜா சாரோட மியூசிக்குமே ஓல்டு சாங்ஸ் மாதிரியே ரொம்ப ஃபீல் குட்டாக இருந்துச்சு. ஓவராலாக படம் நல்லா இருந்துச்சு.
ஓகே.
இந்த மூவில கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து மியூசிக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஃப்ரேம் சூப்பர் சூப்பராக வச்சிருந்தாங்க. எல்லாமே நேச்சரை கவர் பண்ணியே எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ மைலாஞ்சி ஃபிலிம் சூப்பராக இருந்துச்சு.
சேர்ந்து சொல்லணுமா?
One two three.
மைலாஞ்சி மூவி சூப்பரா இருந்துச்சு.
Okay.
ஒரு பலம் நமக்கு. அது நல்லா எல்லா பாட்டும் இதுவுமே ரொம்ப இன்னும் காதுக்குள்ளேயே ரீங்காரமாக இருந்துகிட்டே இருக்குது. நாங்கள்லாம் அப்போ உள்ள இளையராஜா ஃபேன்ஸு. இப்போ அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு சாரு. ரொம்ப thanks. Chezhiyan சாரோட கேமரா இதெல்லாம் ரொம்ப பியூட்டி. நாங்கள் அங்கேயே போய் உட்காந்துட்டு வந்த மாதிரி இருந்தது. அதை செவன்டி த்ரீ டி வேர்ல்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாங்கள் ஊட்டி ஏற்காடில் இருந்த மாதிரி ரொம்ப ஃபீல். படமும் நல்ல கான்செப்ட்டு, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இது மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரணும்னு நாங்கள் கேட்குறோம்.